பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, உன் எதிர்காலத்தை நான் என் எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கிறேன். கலங்காதே, இன்னும் கொஞ்ச நாட்களிலேயே என் அருளை நீ பெற இருக்கிறாய். இதுவரை நீ எதிர்பார்த்தது எதுவும் உனக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் கவலை இல்லை. உன் அன்னை நான் நீ எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒன்றை தரப்போகிறேன். உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் ரசித்து ரசித்து நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன்னை போல் யாருமே இல்லை. உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம், வருந்தி பழக்கம் இல்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம். நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பாய். ஏன் இப்படி நீ துடிக்கிறாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை நீ தேடி வந்திருக்கின்றாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், எனது அதிசயத்தை போதித்தல், இப்படி செய்து கொண்டே இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படாதே, நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தையும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும்படி செய்வேன். காத்திரு, உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நானே வருவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் தங்கமே, நீ கலங்காதே. உன் வாழ்வு என் கையில்தான் இருக்கிறது. சில நேரங்களில் நம்மை நமது நம்பிக்கையின் எல்லை வரை அழைத்து சென்று கைவிரித்து விடுவதைப் போல உன் அன்னை நான் செய்வேன். அந்த நிலையிலும் நீ என் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அன்னையே, நான் பிழைத்தாலும் பிழைக்காமல் போனாலும் உன் மீது நம்பிக்கையோடு இருப்பேன். நீ எனக்கு செய்தாலும் செய்யாமல் போனாலும் நான் உன்னை நம்புவதிலிருந்து மாறமாட்டேன் என்று நீ உறுதியாக சொல்ல வேண்டும். ஏதாவது செய்வார் என நினைத்து வருகிறேன், ஆனால் எதையும் செய்யவில்லையே. இப்படிப்பட்ட கடவுளை எதற்காக தொடர்ந்து நம்ப வேண்டும் என ஒருபோதும் நீ நினைக்கக்கூடாது. இன்னும் சற்று நம்பலாம், இன்னும் சற்று நம்பலாம் என நம்பிக்கையின் காலத்தை நீ நீட்டிக்கொண்டே போக வேண்டும். அப்போதுதான் நான் உனக்கு தரும் அளவில்லாத சுகத்தினை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல என்னுடைய வார்த்தையை செயல்படுத்துவதற்கு உனது முழுமையான சக்தியை நீ பிரயோகப்படுத்த வேண்டும். எந்த ஒரு பக்தனுக்கும் தேவையானது நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. இது உன்னிடத்தில் இருந்தால் உன்னால் முடியாத காரியங்கள் என்று எதுவுமே இருக்க முடியாது. கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் விலகப் போகிறது. வரவேண்டியது அனைத்தும் வந்து சேரப்போகிறது. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் உனக்கு கிடைக்கப் போகிறது என் தங்கமே. இது உன் அன்னை மீனாட்சி தேவியின் வாக்கு. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.